மைக்கேல் மதன காமராஜன் மாதிரி பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்.
வந்து நாங்கள் பரம்பரா ஜோசியர். அது நான் எம்சிஏ.
எம்சிஏ.
ஆமாம், எம்சிஏ மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் நான் வந்து படித்தேன். கம்பெனி ஒர்க் பண்ணினேன்.
ஓ,
ஸோ ஒர்க் பண்ணும் போதும் நம்ம அந்த ஜோதிடத்தை நம்ம விடவே இல்லை. நீங்கள் வந்து எம்சிஏ எடுத்திருக்கீங்க ரைட்டு, ஆனால் நீங்கள் ஜோதிடம் தான் உங்களுக்கு உணவு அப்படின்னு. செந்திலடிமை தினகரன் வந்து ரொம்ப ஒரு நான் நான் பார்த்து வியந்த ஜோதிடர்கள்ல ஒரு முக்கியமான ஜோதிடர். இன்னைக்கு என்னன்னா நிறைய ஜோதிடர்களுக்கு பஞ்சாங்கமே தெரியல.
பஞ்சாங்கமே தெரியல.
பஞ்சாங்கம் இல்லாம ஜோதிடர்கள் இல்லை.
வணக்கம். காஃபி சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். சரி, அதை யார் கூட சாப்பிட்றது அப்படின்னு ஒன்று இருக்கு. நண்பரோட சாப்பிட்றது அப்படிங்கிறது கூடுதல் சந்தோஷமாயிடும். மாப்பிள்ள ஒரு டீயை போடுவோமா அப்படின்னு கேட்குற அந்த வார்த்தையிலேயே அவ்வளவு மனம் மணக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தருணமாக தான் நான் இந்த தருணத்தை பார்க்குறேன். என் வாழ்க்கையில சிலரை நான் நண்பனா வரித்து கொள்றது, சில பேர் என்னைய நண்பனா எடுத்துக்கிறது அப்படின்னு இருக்கும். அதே போல நான் என் வாழ்க்கையில மிக சிலரை வந்து நான் என்னுடைய தம்பியா, என்னுடைய கூட பிறந்த தம்பியா நான் நினைக்கிறது உண்டு. ஆஹ் உடம்புறம் தான் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கும். பிரதர், எல்டர் பிரதர், யங்கர் பிரதர்னு சொல்றதை விட உடம்புறம் தான் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைக்குள்ளார தான் அன்பு, உயிர்ப்பான பண்பு, மரியாதை எல்லாமே அடங்கியிருக்கு. என்னுடைய இந்த ஐம்பத்தி ஏழு வருட வாழ்க்கையில எனக்கு கிடைத்த அப்படி ஒரு உடம்புறந்தான் தான் ஆஹ் உங்கள் எல்லோராலும் மதிக்கப்படுகிற கொண்டாடப்படுகிற பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். மைக்கேல் மதன காமராஜர் மாதிரி பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் அப்படிங்கிற என்னுடைய அன்பு சகோதரரோட மனம் விட்டு உங்களோட பேசுற மாதிரி நாங்களும் அவங்களும் பேசுறத நீங்க எதிர்த்தாப்புல நின்று கேட்டா எப்படி இருக்குமோ அப்படியாதான் இந்த பேட்டி. அதனால நீங்க இந்த பேட்டியில வந்து வாங்க போங்க ஆஹ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இது ஒரு இயல்பான மனதிலிருந்து வரக்கூடிய பேட்டி. பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியரை, என் அன்பு தம்பியை பேச அழைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நான் வணக்கம் சொல்லிட்டேன். இப்போ பெருங்குளம் அப்படிங்கிற அந்த ஊர்ல இருந்தே நம்ம இந்த விஷயத்த ஆரம்பிப்போம். எங்கம்மா இருக்கு பெருங்குளம்? பெருங்குளம்
என்னோட நேட்டிவ் வந்து பெருங்குளம், அந்த தூத்துக்குடி, இப்போ தூத்துக்குடி மாவட்டம், முன்னாடி வந்து திருநெல்வேலியில இருந்தது.
சரி, அப்ப திருநெல்வேலி ஜில்லா.
நவதிருப்பதியில ஒண்ணு, நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல
நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல அந்த பெருங்குளம் கோயிலும் ஒண்ணு, நவதிருப்பதி கோயில்னு நம்ம நெல்லையில சொல்றோம்ல.
அங்க இருக்கிற நவதிருப்பதி அதுல அது ஒண்ணு.
பெருமாள் திருநாமம்
பெருமாள் திருநாமம் வந்து மூலவர் வேங்கடவாணன், சுவாமி பேர் வந்து மாயக்கூத்தர்.
மாய.
மாயக்கூத்தர் அந்த கோவில், அப்புறம் அந்த ஊர் கிராமம், அதுக்கு வந்து நாங்கள் பரம்பரை ஜோசியர். ஸோ அது வந்து தாத்தா காலம், தாத்தாவுடைய அப்பா காலம், அது ரொம்ப முன்னாடிலேருந்தே அந்த கோவிலுக்கு நாங்கள் வந்து பரம்பரையாக நாங்கள் வந்து செய்து கொடுத்தோம்.
ஸோ இன்னைக்கு படித்து விட்டு ஜோதிடர் அப்படிங்கிற இதெல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில பரம்பரை ஜோதிடர், தாத்தா தாத்தாவுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட எத்தனை தலைமுறைன்னு அதை சொல்ல முடியும்? எத்தனை வருடங்கள்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஏழாவது தலைமுறை. ஆமாம், இதுக்கு ஆரிஜின் என்ன அப்படின்னா, இப்போ எங்கள் பரம்பரையில் வந்து
ஏழாவது தலைமுறை.
இப்போ எனக்கு பேர் வந்து ராமகிருஷ்ணன், எங்கள் அப்பா பேர் வந்து வெங்கடாஜலம்னு இருக்கும். ஸோ வெங்கடாஜலம் ராமகிருஷ்ணன், வெங்கடாஜலம் ராமகிருஷ்ணன், வெங்கடாஜலம் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு நான் வந்து இப்போ ஏழாவது நபர் ராமகிருஷ்ணன்.
ஏழாவது ராமகிருஷ்ணன்.
ஆமாம், ஏழாவது ராமகிருஷ்ணன். அது ஏழு, இது ஃபுல்லாகவே நமக்கு வந்து பரம்பரை ஜோசியராக இவங்க வந்து இருந்திருக்காங்க அந்த காலத்தில்.
ஒரு பரம்பரையை பத்தி சொல்லும்போது ஏழு தலைமுறைக்கு உண்டான பாவங்கள் விலகும், ஏழு தலைமுறைக்கு நீதான் எனக்கு மனைவியா இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நாம எல்லாருமே சொல்ல கேட்டிருப்போம், சொல்லியிருப்போம். யாராவது சொல்றத நாம வியந்து போயிருப்போம். பாட்டு கூட இருக்கு, ஏழு பிறப்பும் இணைந்திருப்பும் அப்படின்னு. ஆனா இங்க நம்மள்ட்ட பேசிட்டு இருக்கிற பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் பரம்பரை ஜோதிடர். அவங்க பரம்பரை பரம்பரையா ஜோதிடம் தான் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை. ரெண்டாவது விஷயம், ஏழாவது தலைமுறையை சேர்ந்த இவர். மூணாவது விஷயம், ஏழாவது ராமகிருஷ்ணன். இவங்க வீட்டுல எல்லாத்துலயும் வெங்கடாச்சலம் ராமகிருஷ்ணங்கிற பேர் வருதுன்னும் போது ஏழாவது தலைமுறையில ஜோதிடராகவும் இருக்கிறாருங்கிறது பெரிய புண்ணியம். அந்த ஏழாவது ராமகிருஷ்ணனாவும் இவர் இருக்காருங்கிறது ஆச்சரியமான விஷயம்தான். இன்னும் பேசுவோம் அவர்கிட்டயே. பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் தன்னுடைய வாழ்க்கையில ஜோதிடம் தான் முக்கியம் அப்படின்னு இருந்தாரா, இல்ல படிப்புலையும் கெட்டிக்காரரா இருந்தாரா?
இல்லை, இப்போ எல்லா மனிதர்கள் மாதிரி தான் நானும் வந்து நார்மலாக படிச்சுட்டு நம்ம வந்து ஒரு வேலைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் பிறந்த நாற்பதாவது நாளே அப்பா அம்மாட்ட வந்து பெரியப்பா பெரியம்மாட்ட வந்துட்டேன். பெரியப்பா பெரியம்மா குழந்தைகள் கிடையாது. ஸோ அவங்ககிட்ட தான் நான் வளர்ந்தேன். வளரும்போது என்னென்னா, இந்த பரம்பரை ஜோசியர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு எனக்கு எல்லாமே, எனக்கு முதல் குருநாதருங்கிறது என்னோட பெரியப்பா தான்.
பெரிய பாலம்
பெரியப்பா தான் முதல் குருநாதர். ஸோ பெரியப்பாவுக்கு முன்னாடியே என்ன அப்படின்னு எங்கள் தாத்தா கூட, எங்கள் அப்பாவுடைய அப்பா தாத்தா கூட கொஞ்சம் பழகுவதற்கு ஒரு சில வாய்ப்புகள் கிடைச்சிது. அவர் என்ன பண்ணுவார்னா, டெய்லி காலையில் எழுந்திரிச்ச உடனே பஞ்சாங்கம் வாசிப்பார். ஸோ அதை நம்ம பார்க்கும்போது எனக்கு பக்கத்தில் உட்கார வச்சு சொல்லுவோம். முதல் குருநாதர் நம்ம தாத்தா தான்.
தாத்தா
அப்புறம் பெரியப்பா தான் எனக்கு இந்த நார்மலாக இப்போ நம்ம ஒரு லக்னம் கணிக்கிறது அது கூட ஆரம்பிச்சு எனக்கு பெரியப்பா தான் சொல்லி கொடுத்தாரு.
பெரியப்பா.
ஸோ அது எல்லா குழந்தைகள் மாதிரி தான் நானும் விளையாட்டுத்தனமாக அந்த வயதில் விளையாட்டு வந்து ஒரு பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிடணும் அப்படிங்கிறதா என்னுடைய ரொம்ப பெரிய கனவு.
ஓ,
நான் எம்சிஏ, ஆமாம் எம்சிஏ மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் நான் வந்து படித்தேன்.
எம்சிஏ
அப்புறம் சென்னைக்கு நான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்தேன். வந்ததுக்கப்புறம் கரஸ்பாண்டன்ட்டில் நான் வந்து எம்பிஏ பண்ணேன். ஸோ எம்சிஏ எம்பிஏ என்னுடைய குவாலிஃபிகேஷன்.
குவாலிஃபிகேஷன்.
ஆமாம், மீன்வயல் நம்ம வந்து இதுலேயும் வந்து நம்ம அஸ்ட்ராலஜிலையும் நம்ம டிப்ளமோ மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் முடிச்சுட்டு பேச்சுலர்ஸ் வந்து நம்ம இது தஞ்சாவூரில் வல்லத்தில் இதில் நம்ம சாஸ்திரால பிஏ முடித்தேன்.
ஓ, தமிழ் பல்கலைக்கழகம். ஓ
ஸோ அதுக்கப்புறம் கன்கரண்ட்டாக அதுலேயும் நம்ம வந்து டிகிரிஸ் பண்ணியிருக்கோம். பட்டு ஒரு நான்கைந்து வருடங்கள் நான் வந்து ஐடி கம்பெனிலையும் ஒர்க் பண்ணினேன்.
ஓ,
ஸோ ஒர்க் பண்ணும் போதும் நம்ம அந்த ஜோதிடத்தை நம்ம விடவே இல்லை.
இல்லை,
ஏன்னா அது ரொம்ப குழந்தையிலேருந்தே பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ ஒரு ஒரு முப்பது வருடத்திற்கு முப்பத்தி ஐந்து வருடமா நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கிட்டத்தட்ட உங்களோட வயதுக்கு நெருக்கமாக தான் சொல்றீங்க.
ஆமாம். ஸோ அது ஒரு முப்பது முப்பது வருடத்துக்கு கிட்ட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுல என்னன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு இது இருக்கும். என்னன்னா அது யாராவது ஒருத்தருக்கு தான் அந்த குடும்ப தொழில் அப்படிங்கிறது வரும்.
அமையும் இல்ல?
ஒரு பத்து பேர் அந்த குடும்பத்துல இருந்தாலும் அந்த பத்து பேர் யாராவது ஒருத்தருக்கு, அதிகபட்சம் ரெண்டு மூணு பேருக்கு தான் அந்த தொழில் அமையும். மீதி பேர் அந்த தொழில் பண்ண மாட்டாங்க. நமக்கு இறைவன் வந்து அதை கொடுத்துருக்காரு.
அந்த காலத்துல குலத்தொழில்ன்ற ஒரு விஷயம், மரவேலை செய்பவர்கள் அப்படி பண்ணிட்டுலாம் இருக்கு. அது ஈஸியான முறையா கத்துக்கலாம். ஆனா ஜோதிடம்ங்கிறது ஒரு பெரிய சாஸ்திரமாகவும் ஒரு கணக்காகவும் சொல்லப்படுது. அதே சமயத்துல நீங்க எம்சிஏ எம்பிஏ எல்லாம் அப்படிலாம் படிச்சுட்டு வேற ரூட்டுக்கு நீங்க போயிருக்கீங்க. ஐடியில வேலை பார்த்திருக்கேன்னு சொல்றீங்க. ஜோதிடம்ங்கிறது பழமை வாய்ந்த ஒரு சாஸ்திரம், ஐடிங்கிறது நவீன காலத்தினுடைய ஒரு விஷயம். நீங்க அப்படி ஐடி நிறுவனத்திலிருந்து ஏன் வெளியே வந்தீங்க? இல்ல ஐடி நிறுவனத்துல இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு ஃபீல் பண்றீங்க?
இல்லை, ரெண்டாயிரத்தி பத்துல நான் வேலை பார்த்துட்டு இருந்த நிறுவனத்துக்கு சில பிரச்சனைகள் உருவாச்சு. அப்போ வெளியில வர வேண்டிய ஒரு நிர்பந்தம். டோட்டலாக கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறாங்க. அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணும்போது வெளியில வர வேண்டிய ஒரு நிர்பந்தம். வெளியில வந்தோம். வந்ததுக்கு பிறகு நம்ம ஃப்ரீலான்சராக ரெண்டு மூணு கம்பெனி ஐடி கம்பெனிலாம் ஒர்க் பண்ணினோம். அப்போ அப்போ ஒரு ஒரு வேலைக்காரன் ரெண்டு எஜமான கீழே வேலை பார்க்க முடியாது. மனம் வந்து ஜோதிடம் பக்கம் இழுக்குது. அப்போ ஜோதிடம் பக்கம் இழுக்கும் போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செப்டம்பர்ல ஒரு முடிவு எடுக்கிறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செப்டம்பர்ல ஒரு முடிவு எடுக்கும்போது கண்டிப்பா நாம ஜோதிடம் தான் இனிமேல் நமக்கு வாழ்க்கை அப்படின்னு உடனே நான் அப்பா அம்மாட்ட டிஸ்கஸ் பண்ணினேன். அப்பா அம்மாட்ட டிஸ்கஸ் பண்ண அப்பா அம்மா ரொம்ப பயந்தாங்க. ஏன்னா இதுல கிடைக்கக்கூடிய ஒரு ஊதிய வருமானம் இதுல நமக்கு அது மாதிரி வராது.
வருமானம்
இன்னொன்று, நீ வந்து இப்போ நாம வந்து எவ்வளோ பணம் கொடுத்தாலும் பணத்திற்கு நோக்கி நம்ம ஜோதிடம் கிடையாது, மனுஷாளுக்கு தான் ஜோதிடம்.
கிடையாது,
இப்போ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நீ ரொம்ப கஷ்டம் அப்படின்னு, இல்லை பரவாயில்ல நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செப் ஆகஸ்ட் செப்டம்பர்ல ஒரு முடிவெடுத்து முழுமையாகவே நம்ம ஐடிலேருந்து வெளியில வந்துட்டோம்.
வரணும்னு
கரெக்டாக நம்ம வெளியில வந்து ஒரு பதினைந்து நாள்ல எனக்கு தினகரன்ல எழுத வாய்ப்பு கிடைச்சது.
வாய்ப்பு கிடைச்சது,
ஆமா, ஒரே நாள், அதாவது காலையில தினகரன்ல வாய்ப்பு, மத்தியானம் தினமணியில வாய்ப்பு.
வாய்ப்பு
ஸோ அது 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 அதன் மூலமா நமக்கு வந்து உணவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நமக்கு
இருக்காதுங்கிறதும் நம்ம தேர்ந்தெடுத்த ரூட்டு வந்து சரியானது தான்.
அதன் பிறகு இப்ப இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல வந்து தினத்தந்தியை தவிர மீதி எல்லா பேப்பர்லையும் எழுதக்கூடிய ஒரே ஜோதிடர் நாம.
ஆமா, எல்லா எல்லா வார சப்ளிமெண்ட்ல வந்துருது, தினசரி பேப்பர்ல வந்துருது, வார இணையதளங்கள்ல வந்துருது, எந்த சேனல் எடுத்தாலும் நீங்க வந்துடுறீங்க. எல்லோருக்கும் பிடித்த அந்த பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் கணிக்கிறாருங்கிறது ஒரு காரணம், பிடித்தவருங்கிறது வேற, சரியா கணிக்கிறதுங்கிறது இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா.
ஆக அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துல பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் தன்னுடைய ஜாதகத்தை எதுவும் பார்த்தாரா?
ரெண்டு பேர் வந்து என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாது. நான் மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குருமார்கள்ட்டையுமே நான் வந்து கிளாஸுக்கு போயிருக்கேன்.
ஓ
ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி கற்றுக்கும் போது திருநெல்வேலி சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் கிளாஸ் நடக்குது. அப்போ அது கரஸில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ செந்திலடிமை தினகரன் சொல்லி ஒரு வாத்தியார், அவர் வந்து எனக்கு கிளாஸ் எடுக்கிறாரு. கிளாஸ் எடுக்கும்போது கிளாஸில் எண்பது பேர் இருக்கும். இந்த எண்பது பேர் இருக்கும்போது என்னை மட்டும் தனியாக பார்த்து கிளாஸ் முடிச்சு கொஞ்சம் வெளியே வாங்க, ஒரு பேசணும். நான் பேசினேன். அதாவது என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, என்னோட பேரை கேட்கல, டேட் ஆஃப் பர்த் கேட்கல, டைம் கேட்கல, நட்சத்திரம், ராசி, ஊர் எதுவுமே கேட்கல. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னாரு.
ஓ
நான் வந்து எம்சிஏ பண்றேன் அப்படின்னா. என்ன ஆக விரும்புறீங்க அப்படின்னாரு. நான் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆக விரும்புகிறேன், அமெரிக்கா போகணும், என்ன நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், சாமி நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் கம்ப்யூட்டரில் ஜோதிடம் பார்ப்பீங்கன்னார். அதாவது என்னோட பேரு, நட்சத்திரம், டேட் ஆஃப் பர்த், டைமு.
எதுவும் கேட்கல.
ஆமாம், ரெண்டாயிரத்தி ரெண்டுல இது நடக்குது.
நடக்குது.
அப்போ சொல்றாரு, ரெண்டாயிரத்தி அதாவது ஒரு பத்து வருஷம் கழிச்சு நீங்க வந்து ஒரு நாள் உலகத்துக்கு தெரிய வருவீங்க, ஆனால் அதை பார்க்க இருக்க மாட்டேன் அப்படின்னாரு.
சொல்ற ஓ
இது நடந்தது. நான் முத முதல்ல எழுது என்னுடைய என்னுடைய எழுத்து வெளியில வர்றது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி தினகரன் ஆன்மீகத்துல வருது.
வருது.
ஆகஸ்ட் பதினைந்து அவர் காலமாறார். ஸோ அப்படி ஒரு அடுத்தது வந்து நம்ம திண்டுக்கல் ஐயம்பாளையத்தில் அருள்வேல்னு ஐயா ஒரு ஐயா இருக்கு. அவர் ரெண்டாயிரத்தி ஆறுல என்னுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா, சாமிங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. அவர் வந்து எப்படின்னா யாரையும் உங்களை மாதிரி தான் வா போன்னு கூப்பிட்டு பேசவே முடியாது, எல்லாரையும் வாங்க போங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு.
ஓ ஓ
அவரு இதை பார்த்துட்டு என்னுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு சொன்னாரு, நீங்க வந்து எம்சிஏ எடுத்திருக்கீங்க ரைட்டு, ஆனா நீங்க ஜோதிடம் தான் உங்களுக்கு உணவு அப்படின்னாரு. ஸோ இந்த ரெண்டு பேரும் ரொம்ப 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 ஒரு லைஃப்ல மறக்க முடியாத ஒரு.
மறக்க முடியாத குருமார்களா சொல்லலாமா?
ஆனா நான் அவங்க பேச்சை கேட்கல. உண்மையை சொல்றதா இருந்தா நான் அவங்க பேச்சை கேட்கல. அருள்வேல் ஐயாட்ட வாக்குவாதமே பண்ணேன், எப்படி நீங்க சொல்லலாம், நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு எம்சிஏ படிச்சிருக்கேன், ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை கஷ்டப்பட்டுன்னா நான் படிச்சது கரசா இருந்தாலும் நார்மல் ஒரு கோவில் பூஜை பண்ணிட்டு தான் நாம ஃபீஸ் கட்டி படித்தோம், ரொம்ப எளிமையான குடும்பங்கிறதுனால.
ஓ
ஸோ அப்படி ஒரு இது நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி எனக்கு இல்லாமல் போகும், இல்லைங்க சரிங்க ஐயா அப்படின்ட்டார் ஒரே வார்த்தை சிரிச்சுட்டே. பட் இந்த ரெண்டு பேரும் ரொம்ப பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சாங்க.
கரெக்டா துல்லியமா, அதுவும் நாலு நட்சத்திரம் லக்னம் எதுவுமே இல்லாம
இல்லையம்மா எதுவுமே எதுவுமே செந்திலடிமை தினகரன் வந்து ரொம்ப ஒரு நான் நான் பார்த்து வியந்த ஜோதிடர்கள்ல ஒரு முக்கியமான ஜோதிடர். இன்னைக்கு அவர் வந்து என்னன்னா தன்னோட பேரை வந்து வெளியில
பிரஸ்தாபிச்ச சொல்லிக்கல.
பண்ணிக்கல. ஆமா, அந்த மாதிரி ஒரு ஒரு ரொம்ப ஜோதிடத்துல கரை கண்டவர் அவர். ஆமா ஆமா. இப்போ உதாரணமா ரொம்ப ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்றேனே, ஒருத்தரை பார்த்தா அவர் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் பேர் என்னங்கிறத சொல்லிடுவார்.
ஒருத்தரை பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரருடைய பேரையே சொல்ல முடியும்.
அவர் அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருவார்.
ஓ,
அவர் அவர்கிட்ட நான் படிச்சேங்கிறத நம்ம ரொம்ப பெருமையா இன்னைக்கு.
அப்படி ஒரு விஷயமும் ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கா, சொல்லப்பட்டிருக்கா?
இல்ல, இப்போ என்னன்னா ஜோதிட நமக்கு நமக்கு தெரிஞ்ச இப்ப இன்னைக்கு ஜோதிடம் வந்து தப்பா நினைக்காதீங்க. இன்னைக்கு ஜோதிடம் வந்து வெறுமன குரு சனி ராகு கேதுக்குள்ள இன்னைக்கு அடங்கிடுச்சு அப்படின்னு அடக்கிட்டாங்க.
அவ்வளவுதான்
ஆக்சுவலா நமக்கு இப்போ ரொம்ப பழமையான நூல்கள், இப்போ உதாரணமா ஜாதக அலங்காரம் இந்த மாதிரியான பழமையான நூல்களே நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பிரச பிரசவிக்கும் போது அப்பா எவ்வளவு தொலைவில் இருந்தாருங்கிறத கண்டுபிடிக்க முடியும்.
ஓ, குழந்தை ஜனிக்கும் போது, பிரசவிக்கும் போது.
ஆமா, அப்படியே ஒவ்வொரு விஷயங்களும் நாம ஜோதிடத்துல உள்ள கொண்டு வந்து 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 அவ்வளவு விஷயங்கள்.
ஓ, இன்னைக்கு இருக்கிற ஜோதிடர்கள் இதையெல்லாம் அந்த நீங்க சொல்ற அந்த பாரம்பரியமான நூல்களை எல்லாம் படிச்சிருக்கிறதா நினைக்கிறீங்களா?
உண்மையிலேயே உண்மையா ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்னங்கிறத நான் வந்து இங்க பதிவு பண்றேன். ஆஹ் என்னன்னா நிறைய ஜோதிடர்களுக்கு பஞ்சாங்கமே தெரியல.
பஞ்சாங்கமே தெரியல.
பஞ்சாங்கம் இல்லாம ஜோதிடர்கள் இல்லை. இப்போ உதாரணமா இன்னைக்கு நீங்க தின சங்கல்பம் நமக்கு இருக்கு. ஒரு ஜோதிடருக்கு அடிப்படை விஷயம் தின சங்கல்பம் இருக்கு, தினசுத்தின்னு சொல்லுவோம்.
ஆம்,
இந்த தினசுத்தியே நிறைய ஜோதிடர்களுக்கு தெரியல. நிறைய ஜோதிடர்கள் வந்து பலன் சொல்றது மட்டும்தான் ஜோதிடம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க
ஜோதிடம்னாலே பலன் சொல்றதுதான், ஜோதிடர்னாலே பலன் சொல்பவர் தான்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அதை தாண்டி பல விஷயங்கள் இருக்கு. இப்போ உதாரணமா இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் வந்து ஓகே, நீங்க என்ன இன்னைக்கு மீனராசியா, ஓகே மீனராசிக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, மூணாம் இடத்துல குரு இருக்கார், ராசியில ராகு இருக்காரு, இதைத்தான் இவங்க பலன்களா சொல்றாங்களே தவிர அதை தான் அவங்க ஜோதிடம் நினைக்கிறாங்க. இந்த நிறைய நமக்கு நூல்கள், மூல நூல்கள் நிறைய இருக்கு.
இருக்கு.
அதை யாரும் இன்னைக்கு வந்து நிறைய படிக்க, அதாவது இதுல இதுல என்ன ஒரு ஒரு விஷயம் சொல்றேன்னா, நான் ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ நைன்டிஸ்ல சொல்றேன், எயிட்டிஸ் நைன்டிஸ்ல வந்து படிக்கிறதுக்கு நான் இருக்கிற பெருங்குளத்துலேருந்து திருநெல்வேலிக்கு வந்து உத்தேசமா ஐம்பது கிலோமீட்டர் வரும்.
படி. ஆமா,
அந்த ஐம்பது கிலோமீட்டர் போய் ஒரு புத்தகம் நான் வாங்கணும். ஒரு லைப்ரரிக்கு போய் பார்க்கணும்னா நான் போய் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி தான் போய் வாங்கிட்டு வரணும். இல்லைன்னா நான் போய் அங்கே போய் ஷியாமலா புத்த புக் ஸ்பாட்டு இல்லை ஈகிள் புக்ஸ் போய் புக்கு வாங்கிட்டு வரணும். இன்றைக்கு வந்து நம்ம இருக்கிற இடத்துல எல்லாமே கிடைக்குது.
கிடைக்குது, கத்துக்கல
ஆனால் யாருமே அதை கற்றுக்கிறது அது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
இருக்கு. நீங்க சொன்னீங்க இன்னைக்கு குரு சனி ராகு கேது இதோடயே ஜோதிடம்ன்றது முடியுதுன்னு நினைச்சுக்கிறாங்க.
முடிச்சுக்கிறாங்க.
ஜோதிடம்னாக்கா வெறும் பலன்கள் சொல்றதுதான் நினைச்சுக்கிறாங்க. ஒரு ஜோதிடம் எதை எதெல்லாம் சொல்லணும்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்குன்னு நீங்க சொல்ல முடியும்.
ரெண்டு விஷயத்த வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லக்கூடாததை சொல்றீங்க,
சொல்லக்கூடாது முதல்ல மரணத்தை சொல்லவே கூடாது.
சொல்லவே கூடாது.
ஆமா, மரணத்தை வந்து சொல்றதுக்கு வந்து எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு முறை இருக்கு. மரணத்தை சொல்லக்கூடிய முறை என்ன அப்படின்னா கண்டம்னு சொல்லலாம்.
கண்டம், அவ்வளவுதான்
அந்த கண்டம் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள நார்மலா நம்ம ஒரு நூல் தைக்கும் போது பட்டுகிற நூல்லேருந்து உயிர் வரைக்கும் அந்த கண்டம்ங்கிற வார்த்தை பொருந்தும்.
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 ஒரு டிராப் நம்ம ரத்தம் நம்ம உடம்பே வந்தாலும் கண்டம் தான், உயிர் போனாலும் கண்டம் தான்.
கண்டம் தான்.
அதை வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஜோதிடம் சொல்லு
ரெண்டாவது, ஒருத்தருடைய கேரக்டரை பத்தி இன்னொருத்தர்ட்ட சொல்லக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை இப்போ வந்து ஒரு உதாரணமா, அப்போ அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஜாதகத்தை காட்டுறாங்க, ஹஸ்பண்ட் வேற ஏதோ ஒரு இதுல இருக்காரு, அதை வந்து நாம சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது ஆனா அதுக்காகவே அவங்க வந்திருக்கலாம் இல்லையா?
அதை வந்து நம்ம மேற்கோள் காட்டலாம்.
ஆ
அதாவது மேற்கோள் காட்டலாம்னா என்ன அர்த்தம்னா, ஒரு நாசூக்கா அப்படிங்க வந்து கொஞ்சம் அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் இது சொல்லுங்க, நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க,
ஆ ஜாக்கிரதையா இருங்க, கொஞ்சம் அவர்கிட்ட அன்பா இருங்க, அப்படி இப்படின்னு சொல்லலாம்.
அந்த மாதிரி சொல்லலாம். ஒருத்தருடைய கேரக்டரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
இப்போ ரீசண்டாக என்னுடைய வாழ்க்கையில அனுபவம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி என்னுடைய ஒய்ஃபுக்கு, அவர் வந்து ரிஷப லக்னம், ஒய்ஃபுக்கு வந்து சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துல மகரத்துல இருக்கு, கடகத்திலேருந்து சனி சுக்கிரனை பார்க்கறதுனால இவருடைய நண்பர் ஏதோ இப்போ புதுசாக ஜோதிடம் கற்றுக்க ஆரம்பிச்சிருப்பார் போல.
ம்
ஜோதிடம் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கும் போது உங்க லக்னாதிபதி, உங்க ஒய்ஃபுடைய ஜாதகத்துல லக்னாதிபதியை சனி பார்க்கறதுனால உங்க ஒய்ஃபோட கேரக்டர் மோசமா இருக்கும்னு சொல்லி நீங்க டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு.
ஓ
அப்போ நம்ம வந்து ஜோதிடம் கத்துக்க ஆரம்பிக்கும் போது, இப்ப இன்னைக்கு இருக்கிற ஜோதிடம் கத்
இப்ப அவர் சொல்ற ஜோதிட கணக்குங்கிறது சரியா?
தப்பு
தப்பு. ஜோதிட கணக்கும் தப்பு.
தப்பு பலனும் தப்பு.
இப்படி சொல்லக்கூடாதுன்னு ஜோதிடம் சொல்லு.
ஆமா சொல்றேன். இது வந்து என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம இன்றைக்கு வந்து நம்ம இப்போ ஜோதிடம் கத்துக்க நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கு. ஆனா எடுத்த உடனே நம்ம பலனுக்கு போயிடக்கூடாது,
முப்பது நாட்களில் ஹிந்தி கற்கலாம் மாதிரி எல்லாம் வந்துருச்சே.
பண்ண முடியாது, ரொம்ப சிரமம். இன்னொன்று, ஜோதிடர்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், அடிப்படையான விஷயம் என்னன்னா வார்த்தை பிரயோகம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியமானது,
இப்போ ஒருத்தர் இப்போ உதாரணமா இப்போ கும்பராசி ஒருத்தர் ஜாதகம் பார்க்குறது, ஜென்ம சனி போய்கிட்டு இருக்கு, ஐயோ ஜென்ம சனி போயிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடாது. ஜென்ம சனி போய்கிட்டு இருக்குது, கொஞ்சம் கடினமான காலகட்டம் தான். ஆனா அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும்.
கவனமா இருங்க. ஆஹ்
ஸோ அதாவது நான் நம்ம சொல்ற வாக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, பட் வார்த்தைகள் பிரயோகம் ரொம்ப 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 முக்கியம்.
இதம் இதம் தரணும், இதம் தரணும், ஒரு நம்பிக்கை தரணும்.
ஆமா ஆமா. அது வந்து இன்றைய ஜோதிட, அதாவது நம்ம கரெக்டா சொல்றோம் அப்படிங்கிற நினைப்புல நிறைய ஜோதிடர்கள் என்ன பண்றாங்கன்னா வார்த்தைகளை
அதிகப்படியான
இன்னொரு முக்கியமானது என்னன்னா, இன்றைய ஜோதிடர் நான் நிறைய பார்க்கிறேன், கிரகங்களை அவன் இவங்கிறாங்க. குரு பார்க்கறான், சனி பார்க்கறான். ஒரு இடத்துல கூட நம்ம பெரியவங்க
பாரதி அன்றே சொன்னான் அப்படிங்கிற மாதிரி
கடவுளை கூட நம்ம சொல்லலாம், சிவனே அவனே அப்படின்னு நம்ம வந்து சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால மாணிக்கவாசகரே பாடிட்டு.
சொல்லலாம். அவ்வளவு இருக்கே. ஆமா,
பட் வந்து கிரகங்களை வந்து இப்ப கிரகங்கள் வந்து நம்ம வீட்டு வேலைக்காரங்க கிடையாதுல்ல. நம்ம யாராவது ஒருத்தர் அவன் இவன் சொன்னா நமக்கு கோவம் வருமா?
கோபம் வரும்ல.
அதை மாதிரி கிரக மகாபெரிவா வந்து தெய்வத்தின் முறையே சொல்லி வக்ரம்னு கூட சொல்லாதீங்க, நீ அது வந்து பெரிய பாவம் அப்படின்னு அவரே சொல்.
ஆமா, கரெக்ட். படிச்சிருக்கு,
அப்போ நம்ம கிரகங்களை அவ இவன் வந்து என்றைக்கும் நம்ம வந்து சொல்லக்கூடாது, அது பெரிய பாவம்.
சொல்லக்கூடாது.